தாயையும் தாரத்தையும் இரு கண்களாக காணும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கான ஆவணி மாத
ரேவதி நட்சத்திரக்காரங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா, மனசுல பாத்தீங்கன்னா இனம் புரியாத ஒரு பிரச்சனை, செய்யலாமா வேணாமா, பண்ணலாமா வேணாமா இப்படின்னு இருந்த ஒரு நிகழ்வு எல்லாமே இப்போ ஒரு தெளிவு கிடைக்கும். திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரம் இந்த கால காதல் திருமணமே நடக்கும். அதே போல என்ன நடக்கும், வீடு சார்ந்த விஷயத்துல ஒரு ஆதாயம் வந்து ஏற்பட்டுரும். குறிப்பா வீட்டுல ஒரு வாடகை விட்டுருப்பாங்க, வாடகை வரல, நம்ம புதிய ஒரு நபர்களோட வாடகை வந்து உங்களுக்கு வருமானத்தை பெருக்கும். அதே போல தாய் சார்ந்த விஷயத்துல ஒரு நல்ல ஒரு ஆதாயமான சூழல் இருக்கும். வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப மன மகிழ்ச்சிக்கான, ஏன்னா மன அழுத்தத்துல இருந்து பாதி இந்த மாசம் கடைசிக்கு அப்புறம் அந்த மன அழுத்தம் மாறி அப்படியே அது மன மகிழ்ச்சியா மாறக்கூடிய, அழுத்தம் மாறி மன மகிழ்ச்சியா மாறக்கூடிய இது இருக்கு. வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்துல எதிர்பார்த்த சப்போர்ட் எல்லாமே கிடைக்கும். எப்போதும் இவங்களை பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை துணைக்கான ஒரு மன மகிழ்ச்சிக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ அதனால வாழ்க்கை துணையை அனுசரிச்சு போங்க. அவங்களோட கனவுல நிறைவேற்ற உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கான பரிகாரம்.
உங்களுக்கான பரிகாரம், நீங்க இந்த கந்த சஷ்டி கவசத்தை படிப்பது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பரிகாரம். கந்த சஷ்டி கவசத்தை படிச்சுட்டு வாங்க, உங்க வாழ்க்கை எப்போதும் சிறப்பாக இருக்கும்.